வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் சித்தா. வடகரப்பதி பஞ்சாயத்து ஒன்றாம் வார்டு நீலிப்பாறை பாறைமேட்டு பகுதி. அந்த இடத்துல இங்கே பகுதி ஒரு பதினாறு குடும்பத்துக்கு வேண்டி பொது கழிப்பிடம் கட்டப்பட்டதுதான் இந்த கட்டடம். பார்க்கறக்கே அருவருப்பாக இருக்குது. என்ன காரணம்னா தண்ணி இல்லைங்கிற ஒரு கம்ப்ளைண்ட் இருக்கும். என்னோட நண்பர் ஒருத்தர் சொல்லியிருந்தாரு, தண்ணியெல்லாம் ரொம்ப புத்திமுட்டா இருக்குதுன்னு. அதனால தான் இது ஒரு வீடியோ ஜனங்களை காணிக்க வேண்டி வந்தோம். தண்ணி இல்லாத அவலம் நிலை நிலைமை. உள்ளுக்குள்ள அண்டாவுல தண்ணி ஊத்தி இவங்க கழுகுற அளவுக்கு கொண்டு வந்துட்டாங்க. ஆல்ரெடி இருந்த பைப்பு மேல ஒரு சின்டெக்ஸ் இருந்தது, எல்லாத்தையுமே கழட்டிட்டாங்க. இப்ப அந்த ஜனங்கள்லாம் வெவ்வேறு குடும்பத்துக்கு பாத்ரூம் போயிட்டு இருக்கிறாங்க. காலை கடன்கிற ஒரு அத்தியாவசியம். தண்ணி இதுக்கே கொடுக்க முடியாத நீங்க என்ன ஆட்சி பண்றீங்க? ஐயோ நாறுது. தண்ணி இல்லாத ஒரு அவலமான நிலைமை. பைப்போட திருப்பி வச்சிருக்குது. தண்ணி டெய்லியும் வீட்டுல இருந்து ஒவ்வொரு பக்கெட் கொண்டாந்து கொடுத்துட்டு அவங்களோட காலை கடனை கழிக்கிற அளவுக்கு நம்ம வடகரபதி பஞ்சாயத்து இவ்வளவு கேவலமா போச்சு. அலட்சியத்தினால என்ன குளத்துக்கு பாத்தீங்கன்னா ஒரு தண்ணி கூடியும் கொடுக்க முடியாத அவலம். பக்கத்த பஞ்சாயத்துல யாரா பார்த்தாங்கன்னா காரி உங்க மூஞ்சில் துப்பிடுவானுங்க. அந்த அளவுக்கு கொண்டு வந்துட்டீங்க. நிக்கவே முடியல, அப்படி நாறுது. அஞ்சாறு வருஷமா தண்ணி வருது இல்லையாமா? இது என்ன கொடுமை. அண்டாவை வச்சு ஒவ்வொரு குடும்பம் ஒவ்வொரு குடம் தண்ணி கொண்டு வந்து காலை கடனை கழிச்சிட்டு இருக்கிறாங்க. இந்த மாதிரி ஒரு கேவலம் பண்ண அந்த வடகரபதி பஞ்சாயத்து ஒன்னா வார்டுல ஒன்னா திருந்துங்க, நீங்கள திறந்த முயற்சி பண்ணுங்க. அடுத்த வழியா சந்திக்கிறேன் நான்.